Hi friends and families, welcome to free baking class by Elfin. இன்றைக்கி ஒரு முக்கியமான கிளாஸை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட் பாக்ஸில் கேட்டுகிட்டு இருந்த ஒரு கிளாஸஸ் தான். அதாவது பேக்கேஜிங் மெட்டீரியல் நம்ம எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி வாங்கணும், என்ன ரேட்டில் இருக்கும், என்ன மாதிரி குவாலிட்டி செக் பண்ணி வாங்கணும், அது மட்டும் இல்லாமல் இது எந்தெந்த அளவுகளில் கிடைக்கும், எந்த வேறு மாதிரி அளவுகள்லையும் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து நம்ம தெளிவாக சொல்ல போகிறோம். அதே மாதிரி இதை எப்படி ஒரு டெலிவரி அனுப்புகிறீங்க, அதை வந்து சேஃபாக எப்படி கொண்டு போகிறது, எப்படி பேக் பண்ணுறது முதற்கொண்டு இந்த வீடியோவில் வந்து நம்ம தெளிவாக சொல்ல போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஃப்ரீ baking கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து பார்க்க போகிறது வந்து நம்ம Brownie பாக்ஸஸ் வந்து பார்த்துடலாம். Brownie பாக்ஸ் வந்து வெரைட்டி வெரைட்டியாக டிஃப்ரெண்ட்டான சைஸில் டிஃப்ரெண்ட்டான இந்த மாதிரி டிசைனில் வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. இது வந்து கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கட்டுமேங்கிறதுக்காக இந்த ஃப்ளாரல் பிரிண்ட் போட்டதை நான் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து காசு கொஞ்சம் கூட. இதுவே இல்லாமல் நம்ம வந்து பிளெயினாக வாங்கணும் அப்படின்னா இதை விட காசு கம்மியாக இருக்கும். இப்போ நான் வந்து ஆக்சுவலி இந்த பீஸ் வந்து ஒன்று வந்து டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வாங்கியிருக்கேன். இதை இது வந்து விண்டோ, இது விண்டோ வச்சுருக்குது, இது டிரான்ஸ்பரண்ட் விண்டோன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி விண்டோ இருக்கிறது வச்சு நீங்கள் வாங்குனீங்கன்னா காஸ்ட்லியாக இருக்கும். அதே நேரத்தில் விண்டோ இல்லாமல் இந்த மாதிரி ப்ளைனாக இருந்துச்சுன்னா அது வந்து உங்களுக்கு காசு கம்மியாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த பிரிண்டடு, அந்த பூ போட்டிருக்கல, இந்த பிரிண்டடு இல்லாமல் நீங்கள் வாங்குனீங்கன்னா அதிக ரேட்டு இருக்காது. இந்த பிரிண்டு இல்லை எக்ஸ்ட்ரா அந்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வாங்கும்போது அது காசு கூட தான் இருக்கும். இது நம்ம கஸ்டமருக்கு கொடுக்கும்போதே ஃபஸ்ட்டு அட்ராக்டிவாக தெரியும். ஸோ வந்து அதனால தான் நான் இதை வாங்கியிருக்கேன். இது இந்த சைஸ் வந்து கால் கேஜி, அதாவது கரெக்டாக கால் கேஜி Brownie வைக்கக்கூடிய அளவு உள்ள பாக்ஸ் தான் நான் எடுத்திருக்கேன். இதோட சைஸ் பார்த்திங்கன்னா கரெக்டாக பதினஞ்சு சென்டிமீட்டர். இதோட அகலம் பார்த்திங்கன்னா பதினஞ்சு சென்டிமீட்டர், அதே நேரத்தில் நீளமும் பதினஞ்சு சென்டிமீட்டர். இதோட உயரம் பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்மளுக்கு ஒரு நாலு சென்டிமீட்டர், நாலரை சென்டிமீட்டர் அந்த அளவுக்கு தான் இருக்கும். ஏன்னா Brownieக்கு நம்மளுக்கு வந்து ஹைட் தேவையில்லைல்ல, அதனால இந்த மாதிரி பாக்ஸஸ். இதில் இதை நீங்கள் வந்து கடையில் போய் எப்படி கேட்கணும் அப்படின்னா, நீங்கள் வந்து Brownie பாக்ஸஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாலே அவங்களே மெஷர்மெண்ட்டோடு சொல்லிடுவாங்க. கால் கேஜி வேணுமா இல்லை ஆஃப் கேஜி அந்த மாதிரின்னு சொல்லிட்டு அவங்களே நம்மள்ட்ட கேட்பாங்க. நம்ம வந்து எது வந்து உங்களுக்கு ஈஸியாக கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை வந்து சொல்லிடணும். கரெக்டாக நான் வந்து ஒரு ஒன்பது பீசஸ் வைக்கக்கூடிய அளவில் இந்த பாக்ஸ் இருக்கும் கால் கேஜிங்கிறது. சில பேர் வந்து ஒன்பது பீஸை வந்து நாலு பீஸாக கூட கட் பண்ணி கால் கேஜியில் வைப்பாங்க. அது சாப்பிடும்போது கொஞ்சம் பெரிய பீசஸாக இருக்கும். அதனால நான் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவேன். ஸோ வந்து அங்கே போயிட்டு நீங்கள் கேட்டிங்கனாலே டூ ஃபிஃப்டி கிராம் வைக்கிற அளவுக்கு Brownie பாக்ஸஸ் கொடுங்கன்னாலே அவங்க கொடுத்துருவாங்க. அதுலேயுமே ட்ரே மாதிரியும் இருக்கும். இந்த ஒண்டர்லா கேக்லாம் ஒரு பாக்ஸுக்குள்ளே டிரான்ஸ்பரண்ட் பிவிசி பாக்ஸுன்னு சொல்லுவாங்க, அந்த பாக்ஸ்குள்ளே போட்டு கொடுப்பாங்க. அந்த மாதிரி பாக்ஸும் ஒரு குழி குழியாக இருக்கும். ஒவ்வொரு பாக்ஸுக்குள்ளேயும் ஒரு Brownie போடுற மாதிரி அந்த பாக்ஸஸும் வந்து கடையில் அவைலபிளாக இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த விண்டோ இல்லாமல் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வாங்க பாருங்கள். ஏன்னா இது கொஞ்சம் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். விண்டோ இல்லாமல் நம்மளுக்கு ஒரு பதினஞ்சு ரூபா இல்லை பத்து ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் கூட கிடைக்கிது. ஆன்லைனில் வாங்கும்போது டெலிவரி சார்ஜோடு போகும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் ஆகும். இதுதான் Brownie பாக்ஸஸோட அளவுகள். அடுத்து பார்த்திங்கன்னா half K G cake square cake box. இது வந்து இது வந்து கொஞ்சம் ஜிஎஸ்எம் வந்து அதிகமாக இருக்கும். இது வந்து எப்படி ஜிஎஸ்எம்னா என்ன அப்படின்னு கேட்குறீங்கன்னா, இதோட திக்னஸ் தான் ஜிஎஸ்எம்னு சொல்கிறது. இது வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக நிற்கக்கூடிய அளவுக்கு நல்லா இருக்கும். அந்த மாதிரி வாங்கும்போது நம்ம லாங்கில் டெலிவரி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கேக் பாக்ஸஸ் வந்து யூஸ் ஆகும். இது வந்து ஆஃப் கேஜிக்குள்ளது. ஆஃப் கேஜிங்கிறது எப்படி நீங்கள் மெஷர் பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஆஃப் கேஜி கேக் டின்னை உள்ளே வச்சிங்கன்னா ரெண்டு சைடுலேயும் ஒரு ஒன்றரை ஒன்றரை சென்டிமீட்டர் அளவுக்கு கேப் இருக்கணும். இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம். ஏன்னா இது வந்து கேக்கோட உள்ள அளவு, இது பாத்திரத்தோட திக்னஸ்ஸு. இந்த உள்ள அளவை நம்ம போக மேலே வந்து க்ரீம் அப்ளை பண்ணுவோம். க்ரீம் அப்ளை பண்ணும்போது இவ்வளோதுக்காவது எக்ஸ்ட்ரா கேக் வெளியில் வரும். அது போக ஒரு ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு அந்த கேக் திக்னஸ் அளவு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க க்ரீம் பூசுனதுக்கப்புறம். அதுக்கப்புறம் ஒரு அரை சென்டிமீட்டர் அளவுக்காவது நம்மளுக்கு கேப் இருக்கணும். ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு நம்ம வந்து க்ரீம் பூசிடுவோம். இது கேக்கோட உள்ளளவு, இது வந்து இந்த பாத்திரத்தோட அளவு. அப்போ இதை விட ஒரு ஒரு த்ரீ எம்எம்மாவது உள்ளே தான் இருக்கும் நம்மளுக்கு கேக்கு. அப்போ அதுலேருந்து ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு நம்ம க்ரீம் வச்சோன்னா இந்த கேக் பாக்ஸை இப்படி க்ளோஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து இந்த கேக்கும் பாக்ஸும் ஒட்டாமல், க்ரீம் வந்து பாக்ஸில் ஒட்டாமல் நீட்டாக வரும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம மெஷர் பண்ணி வாங்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சைஸ் வெரைட்டியாக நிறைய கிடைக்கிது. ஏன்னா ஒரு சில பேர் வந்து ஆஃப் கேஜி கேக்கையே ஒன் கேஜி கேக்காக கேட்பாங்க. எப்படி கேட்பாங்கன்னா, எனக்கு ஆஃப் கேஜி ரவுண்டு வேணும், ஆனால் ஒன் கேஜி அளவுக்கு ஹைட்டு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போம்போது நம்ம பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இது இந்த இதுதான் ஹைட்டு, கேக்கோட ஹைட்டு. இது இந்த இதை விட கொஞ்சம் பெருசாகவும் பாக்ஸஸ் இருக்குது. இது ஒரு அஞ்சு இன்ச்சு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சிக்ஸ் டு செவன் இன்ச்சு வரைக்குமே நம்மளுக்கு ஹைட்டாக பாக்ஸஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. ஸோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு வந்து ஒரே பாக்ஸு தான் இருக்குது, அந்த மாதிரி பெரிய பாக்ஸ் இல்லைன்னா ரெண்டு பாக்ஸையும் மர்ஜ் பண்ணி நம்ம வந்து ஒரு பெரிய பாக்ஸாக கொண்டு வந்து இப்படி கோபுரம் மாதிரி கட்டி கிளிங் ரேப் சுற்றி நம்ம வந்து பார்சல் பண்ணி அனுப்பலாம். அப்படி யூஸ் பண்ணலாம். ஸோ வந்து இதுதான் இந்த மாதிரி இருக்கிறது தான் ஆஃப் கேஜி பாக்ஸ். இதிலே வந்து டென்சிட்டி வந்து கம்மியாகவும் இருக்குது. இது வந்து நம்ம கொஞ்சம் குவாலிட்டியாக கொடுக்கணும், நம்ம கஸ்டமருக்கு லாங்கில் அனுப்புறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி பாக்ஸ் யூஸ் பண்ணலாம். அதில் இது பார்த்திங்கன்னா ரொம்ப தின்னாக இருக்கும். ரொம்ப அட்டை வந்து ரொம்ப நார்மல் சைஸாக நம்ம பேக்கரியிலலாம் வாங்கக்கூடிய ஒரு சில பேக்கரியில் இந்த மாதிரி சேல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் ரொம்ப பேப்பர் மாதிரி தான் இருக்கும். இதோட ஜிஎஸ்எம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதோட இது திக்னஸ்ஸு. இது வந்து சும்மா இது ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா இது கம்மியான ரேட்டில் இருக்கும், சிக்ஸ் டு செவன் ருபீஸ் அந்த மாதிரி இருக்கும். இது வந்து பதினஞ்சு ரூபா அந்த மாதிரி இருக்கும். இது திக்னஸ் அதிகமாக இருக்கிறனால உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ பக்கத்தில் லோக்கலில் நீங்கள் வந்து டெலிவரி பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பாக்ஸை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் வந்து கொஞ்சம் ரிச்சாக காட்டணும், என்னோடய cake வந்து ப்ரீமியமாக தெரியணும், அதே நேரத்தில் லாங் ட்ரைவ் ட்ராவல் போகும்போது கூலிங் டெம்பரேச்சரை வந்து ஓரளவுக்கு தக்க வச்சுக்கணும், வெயில வெயிலேருந்து காத்துக்கிறதுக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜிஎஸ்எம் அதிகமாக உள்ளதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் பேக்கரி பேக்கரியில் நீங்கள் வந்து கேட்கலாம், ஜிஎஸ்எம் வந்து அதிகமாக இருக்கிறதா கொடுங்க, நல்லா திக்னஸாக இருக்கிறத மாதிரி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாலே போதும். அதே நேரத்தில் நீங்கள் cake பாக்ஸ் வந்து இன்ச்சஸ்ஸு அது அதுக்கு இன்ச்சஸ்னால் என்னென்னே நிறைய பேருக்கு நம்மளுக்கு தெரியாது. சிக்ஸ் இன்ச்சு சிக்ஸ் இன்ச்சஸ் அப்படி சொல்கிறோன்னா அது எத்தனை சென்டிமீட்டர்னு தெரியாது. டூ பாயிண்ட் ஃபைவ் ஃபோர் சென்டிமீட்டரை நம்ம வந்து ஒரு இன்ச், ஓகேவா, சென்டிமீட்டரில் ஒரு இன்ச்சுங்கிறது two point five four centimetre அளவுக்கு. அப்போ சிக்ஸ் இன்ச்சுனா நம்ம சிக்ஸ் இன்ச்சுனா நம்ம six into two point five four அப்படின்னு சொல்லிட்டு போட்டோம்னா நம்மளுக்கு வந்து எத்தனை சென்டிமீட்டருங்கிறது நம்ம வந்து கன்வே பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் நம்மளுக்கு டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஆனால் நம்ம போயிட்டு அங்கே போயிட்டு நம்ம பேக்கரி raw material ஷாப்பில் போயிட்டு நீங்கள் six inch square square cake box கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாலும் ஓகே தான். அப்படி இல்லைன்னா half K G, one K G, two K G தாங்குமானா, three KG தாங்குமா, ஃபைவ் கேஜி வரைக்கும் கூட நம்மளுக்கு பாக்ஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதுக்கு மேலே வேணும்னா நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி கூட நம்ம கேட்டுக்கலாம். ரெகுலர் கஸ்டமராக இருந்தால் அவங்க கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாங்க. அதே நேரத்தில் நீங்கள் ரொம்ப குழப்பப்பட்டுட்டு சிக்ஸ் இன்ச்சு cake வைக்கிறதுக்கு என்ன பாக்ஸ் வாங்கணும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டுலாம் நீங்கள் ப இது பதட்டப்பட வேண்டாம். சும்மா நார்மலாக ஆஃப் கேஜி பாக்ஸ் கொடுங்க கே அப்படின்னு சொல்லி கேட்டால் கூட கொடுப்பாங்க. மேக்ஸிமம் பேக்கரி ரா மெட்டீரியல்லாம் ஹம்பிளாக தான் பதில் சொல்லுவாங்க. ஏன்னா நம்மளாம் ரெகுலர் கஸ்டமர்ஸ் இல்லையா, அதனால. அதே நேரத்தில் பீஸ் cake வைக்கிறதா இருந்தால் கூட நம்மளுக்கு பாக்ஸ் ஒரு ஃபோர் பீஸ் வைக்கிற மாதிரி கொடுங்க, பேஸ்ட்ரி வைக்கிற மாதிரி கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கனாலே அவங்க எடுத்து கொடுத்துருவாங்க. ஸோ கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லை. அதே நேரத்தில் ஆன்லைன்லேயே நீங்கள் ஆர்டர் பண்ணுறாருன்னா half K G square cake box அப்படின்னு சொல்லி நீங்கள் போட்டிங்கனாலே அது வந்து ஆட்டோமேட்டிக்காக eight into eight into four இன்ச்சுன்னு வந்துடும். ஃபோர் இன்ச்சுன்னு கூட இருக்கும், ஒரு சில நேரங்களில் ஹைட் வந்து ஃபைவ் இன்ச் கூட இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் பார்த்து உங்களுக்கு எது வேணுமோ அதை ஆர்டர் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் இது வந்து ஒன் கேஜி பாக்ஸஸ், ஒன் கேஜிங்கிறது அதே மாதிரி தான், அதை விட கொஞ்சம் பெரிய பாக்ஸஸ் வந்து இதுவும் வந்து ஜிஎஸ்எம் கம்மியாக உள்ளது தான். இது வந்து கொஞ்சம் ரேட்டு கம்மி. இது வந்து நான் லோக்கலில் வந்து பக்கத்துலே ஒரு ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்குள்ளே இருக்குது, அவங்களுக்கு டெலிவரி பண்ணணும்னா நான் இந்த பாக்ஸ் தான் வந்து சஜஷன் பண்ணுவேன். அதுக்கடுத்து வந்து இது வந்து cake போர்டு. இந்த cake போர்டு வந்து நல்ல திக்னஸ்லேயும் இருக்கும். அதே நேரத்தில் இது வந்து மேலே வந்து கொஞ்சம் பாலிஷிங்கான நல்ல பியூர் ஒயிட் மாதிரி இருக்கா. இதுவே வந்து பார்த்திங்கன்னா சில இது வந்து நார்மலாக ஒரு கொஞ்சம் மங்கலாக இருக்கும். அந்த மங்கலாக இருக்கிறது கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும். இது வந்து நல்லா இருக்கும். வேணால் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். இது வந்து பேஸ் வந்து சில்லுன்னு இருக்கும் நம்ம கேக்ஸு வந்து அனுப்பும்போது. அப்போம்போது இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நம்ம ஓரளவுக்கு டெலிவரி போகிறதுக்கு முன்னாடி கேக்கோட கூலிங் போய் அதுலேருந்து தண்ணி சுகர் சிரப் மெல்ட் ஆகி இது வந்து ஊறிடும். ஸோ வந்து இது நம்ம திக்னஸ் அதிகமாக பயன்படுத்தும் போது, ஸ்ட்ராங்காக பயன்படுத்தும் போது அந்தளவுக்கு ஊறாமல் நம்மளை பார்த்துக்கிறோம். மேக்ஸிமம் இது ஊறாது. இது மேலே வந்து கிளிங் ரேப் மாதிரி ஒரு பேப்பர் இருக்கும். அதனால இது வந்து வாட்டர் ரெசிடென்ஸ் தான். ஆனால் கீழ்ப்பகுதியில் ஆனால் கீழ்ப்பகுதியில் பார்த்தீங்கன்னா இது தண்ணியை வந்து சீக்கிரமாக அப்சர்வ் பண்ணிக்கும். இது வந்து கார்ட்போர்ட் பாக்ஸ் மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஆஃப் கேஜிக்குள்ளது. இது அதே மாதிரி ஒன் கேஜி டூ கேஜி அந்த மாதிரி நிறைய பாக்ஸஸ் வந்து நம்மளுக்கு வந்து அவைலபிளாக இருக்கும். இது வந்து ஸ்கொயர் ஸ்கொயர் வந்து ரேட் கம்மியாக இருக்கும். அதே நேரத்தில் சர்க்கிள் வந்து நம்மளுக்கு ரேட் அதிகமாக இருக்கும். அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி ரேட் வந்து நம்மளுக்கு மாறிட்டே இருக்கும். சில நேரங்களில் அவசரத்துக்கு நம்ம பக்கத்தில் இருக்க கடையில் வாங்க போனால் அது வந்து இருக்கிறத தான் நம்ம வாங்கிட்டு வர முடியும். அது வந்து நம்மளுக்கு ஒரு டென் ருபீஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். இல்லை நம்ம பிளான் பண்ணி ஹோல்சேலாக வாங்குகிறோம் அப்படின்ட்டா அது வந்து நம்ம பார்த்து செக் பண்ணி வாங்கும்போது நம்ம குவாலிட்டியாக நம்ம செக் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மாதிரி பாக்ஸஸ் தான் நம்மளுக்கு வந்து அவைலபிளாக இருக்கும். இது வந்து இதுவுமே கேக் போர்டு, கேக் போர்டுன்னு சொல்லி கேட்கணும். கேக் இது வந்து கேக் பாக்ஸு, இது வந்து கேக் போர்டு. போர்டுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஆஃப் கேஜி கேக் போர்டு தாங்க, ஒன் கேஜி கேக் போர்டு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாலே நம்மளுக்கு வந்து கொடுத்துருவாங்க. அதே நேரத்தில் ஒரு three K G, four K G, five K G, six K G அந்த மாதிரி நீங்கள் பெரிய ஒரு பல்கான இது கொண்டு வரும்போது இதோட திக்னஸ் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். திக்னஸ் பார்த்திங்கன்னா நல்லா அதிகம் பண்ணி நம்மளுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் அவங்களுக்கு டவுட்டாக இருந்தால் அண்ணா இந்த இந்த சைஸ் கேக் பாக்ஸு போர்டில் வந்து த்ரீ கேஜி கேக் தாங்குமா, ஃபைவ் கேஜி கேக் தாங்குமா அப்படின்னு சொல்லி கேட்டே நீங்கள் வாங்குங்க. அதுவும் வந்து உங்களுக்கு வந்து இன்னும் டவுட்டாக இருந்துச்சுன்னா கேக் ட்ரம்முன்னு ஒன்று இருக்குது. ட்ரம்ப்புனா நல்லா வந்து திக்னஸ் இவ்வளோதுக்கு இருக்கும். நம்மளுக்கு வந்து பயப்படாமல் கீழேருந்து தூக்கிட்டு போய் நல்லா நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த ட்ரம் போர்டு வந்து எதுக்கு யூஸ் பண்ணோம் அப்படின்னா step cakes, three step cakes, four step cakes அந்த மாதிரி கொண்டு போகிறோம்லாம் அதுக்கு வந்து அந்த மாதிரி ட்ரம் போர்டு வந்து யூஸ் பண்ணுவோம். அது வந்து நூற்றி அறுபது, இரநூறு, இரநூத்தம்பது, முந்நூறு, ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி கூட ரேஞ்சிலலாம் இருக்குது. அது வந்து குவாலிட்டியை பொறுத்து நம்ம செக் பண்ணி வாங்கிக்கணும். மேலே வந்து இதுவே இது வந்து நார்மல் ஒரு கிளிங் ரேக் மட்டும்தான் போட்டிருக்கு. இதிலே வந்து சில்வர் ரேப் பண்ணியிருக்கோம், இல்லைன்னா கோல்டு ரேப் பண்ணியிருக்கோம். அது வந்து இன்னுமே காஸ்ட்லியாக இருக்கும். ஸோ வந்து உங்களுடைய கெப்பா கெப்பாசிட்டி எவ்வளவோ நம்ம வந்து இவ்வளோ தான் நம்ம கொடுத்தா தான் நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட் வரும். இதிலே நம்ம பேக்கேஜிங் மெட்டீரியல்லே அதிகமாக நம்ம வந்து செலவழிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட் நிற்காது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து இந்த மாதிரி பிளெயின் போர்டே வாங்கிக்கலாம். ஏன்னா மேக்ஸிமம் வந்து ரொம்ப ரிச்சாக இருக்குது, ரொம்ப ரிச்சாக காட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இந்த கோல்டு சில்வர் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம். அது கொஞ்சம் காஸ்ட்லி. அதை விட இதை விட ஒரு ஃபைவ் ருபீஸ் செவன் ருபீஸ் அந்த மாதிரி கூட தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு எது தேவையோ அந்த மாதிரி பார்த்து சூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் இருக்குதுன்னு சொல்கிறதுக்காக தான் சொல்லியிருக்கேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா இது வந்து அலுமினியம் ஃபாயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கா இது வந்து நீங்கள் மேக்ஸிமம் பானிபூரி கடையில் தான் பார்த்துருப்பீங்க. இது கேக்குக்கும் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா ஆமாம், கண்டிப்பாக யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து ப்ளம் கேக்கு, இல்லைன்னா பீஸ் கேக்கு, இல்லைன்னா ப்ளைனாக கொடுக்குற கேக்கு, அந்த மாதிரி கேக்குக்கெலாம் இது யூஸ் பண்ணுவோம். டைரெக்டாக இதிலே பேக் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து கிளிங் ரேப் சுற்றி ஒரு போ மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துட வேண்டியதுதான். அவ்வளோதான். இது வந்து சிம்பிளாக யூஸ் பண்ணலாம். இது வந்து ஃபோர் ருபீஸா இல்லைன்னா த்ரீ ருபீஸ் அந்த மாதிரி ரேஞ்சஸில் இருக்குது. ஒவ்வொரு திக்னஸை பொறுத்து இருக்குது. இது வந்து இப்படி ஃபோல்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சில இது வந்து இந்த மாதிரி அழகாக இந்த மாதிரி ஷார்ப்பான எட்ஜு மாதிரியும் இருக்கும். அது வந்து ரேட் பொறுத்து இருக்குது. அதே நேரத்தில் இதே வந்து இது வந்து கால் கேஜி அளவு, கரெக்டாக கால் கேஜி Brownie செய்யக்கூடிய அளவில் உள்ள இந்த பாக்ஸு. இது வந்து ஆஃப் கேஜி ஒன் கேஜி அந்த மாதிரியும் இருக்குது. மேக்ஸிமம் நம்ம பிரியாணி வாங்குகிற பாக்ஸஸ் தான் அலுமினியம் ஃபாயில் பாக்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாலே கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து டிரான்ஸ்பரண்ட் பிவிசி பாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாக்ஸ் வந்து நம்ம வந்து டெலிவரி அனுப்புறதுக்கு சேஃபாக இருக்கக்கூடிய பாக்ஸு. ஏன்னா நம்மளுக்கு தண்ணி படாது. அதே நேரத்தில் நல்ல ஏ டைட்டாக ஏர் டைட் ஆகிற அளவுக்கு க்ளோஸ் ஆயிரும். ரெண்டாவது வந்து இது ரீயூசபிள் இல்லை, ஒரு டைம் தான் யூஸ் பண்ணலாம். இது வந்து டிரான்ஸ்பரண்ட் பிவிசி பாக்ஸ் அப்படி சொல்லுவாங்க. ஓகேவா? ஏ இது வந்து இது வந்து செவன் டு நைன் ருபீஸ் வரைக்கும் இருக்குது. இது வந்து நான் வந்து கால் கேஜி Brownie வைக்கக்கூடிய அளவில் வந்து இந்த பாக்ஸ் இருக்கும். இது வந்து நம்ம அழகாக எந்த இடத்துக்கு வேணாலும் கொரியர் பண்ணலாம். இதுக்குள்ளே நீங்கள் என்ன பொருள் வைக்கிறீங்களோ வச்சுட்டு கிளிங் ரேப் போட்டுட்டு அதை வந்து ஒரு கார்பன் பாக்ஸில் வச்சு நம்ம நீட்டாக டெலிவரி அனுப்பணுன்னா ஒரு சொட்டு கூட கீழே வராது. உங்களுக்கு இன்னுமே டவுட்டாக இருந்துச்சுன்னா இதில் வந்து ஒரு செலோ டேப், எனக்கு இன்னும் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரே ஒரு செலோ டேப் ரெண்டு பக்கமும் ஒரு டைம் மட்டும் லைட்டாக ஒட்டி எடுத்துட்டிங்கன்னா சுத்தமாக கலடவே கலடாது. இது வந்து நம்ம ஈஸியாக டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். அதே நேரத்தில் நம்மளுக்கு டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஈஸியாக கன்வீனியண்ட்டாகவும் இருக்கும். இதுலேயும் சைஸஸ் வந்து வேறு வேறையாகவும் இருக்குது. இதிலே சின்னதும் இருக்குது, இதை விட பெருசும் இருக்குது. இதே நேரத்தில் ட்ரெச்லெஸஸ் cake இருக்குல்ல, ரசமலாய், ரோஸ் மில்க், ட்ரெச்லெஸஸ், அதில் வந்து நம்ம வந்து மில்க் மாதிரி ஒன்று ஊற்றுவோம். அதே நேரத்தில் நம்ம வந்து கேக்கை வந்து cake வந்து உள்ளே வச்சுட்டு இது மேலே க்ரீம் போடும்போது இப்படி க்ளோஸ் பண்ணும்போது இது வந்து க்ரீமை வந்து ஒட்டி இந்த மேல் மூடியில். ஸோ இந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி கர்வ் மாதிரி இருக்கும், இப்படி இப்படி இருக்கும். ஸோ கூரை வீடு மா ஒரு பிரிட்ஜு இருக்கும்ல அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைப்பும் வாங்கலாம். எனக்கு வந்து இது நான் வந்து அந்த ட்ரெச்லெஸ்ஸஸ்லாம் இதில் நான் கொடுக்க மாட்டேன், இன்னொரு சின்ன பாக்ஸ் வச்சுருக்கேன், அதில் தான் நான் கொடுப்பேன். ஸோ வந்து உங்களுக்கு தேவைன்னா இந்த ஆர்ச் மாதிரி இருக்கிற வளைவு கொண்ட பாக்ஸை நீங்கள் வாங்கிக்கலாம். அது வந்து ரவுண்டு, சர்க்கிள் எல்லாத்துலேயுமே கிடைக்கிது. இந்த டிரான்ஸ்பரண்ட் பிவிசி பாக்ஸ் எல்லாமே ட்ரா ரவுண்ட் சைஸில் இருக்குது, ரெக்டாங்கிளில் இருக்குது, ஸ்கொயரில் இருக்குது. உங்களுக்கு எந்த சைஸ் தேவைப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்தீங்கன்னா கிளிங் ரேப். இது ஃபுட் ரேப்புன்னு சொல்லுவாங்க, ஃபுட் ரேப்பர்னு சொல்லுவாங்க. இது வந்து இப்படி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். இது மீட்ரு கணக்கில் நம்மளுக்கு baking raw materials ஷாப்பில் இருக்கும். ஒரு தின்னான கவர், ஓகேவா? இந்த கவர் தான் கிளிங் ரேப், ஃபுட் ரேப் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வெவ்வேறு பேர்லையும் சொல்கிறாங்க. ஸோ வந்து இதை வந்து நம்ம வாங்கி வச்சுக்கிறது கட்டாயம். ஒரு பொருளை இப்போ நான் இதில் வந்து டிரான்ஸ்பரண்ட் பாக்ஸில் Brownie வச்சு அனுப்புகிறேன் அப்படின்னா ப்ரௌனியை வெறுமனே வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கொரியர் பண்ணும்போது கொரியர் நம்ம வச்சு இப்படி சேஃபாக நம்ம பத்திரமா இப்படி கொண்டு போய் கொடுப்போம். அவங்க என்ன பண்ணுவாங்க, அங்கேருந்து நம்மளோடது ட்ரெயினில் போகலாம், பஸ்ஸில் போகலாம், இல்லை கொரியர் வேனில் கூட போகலாம். அப்போ அவங்க மூட்டையை தூக்கி போடுற மாதிரி இப்படி தூக்கி போடுவாங்க. அங்கே அதுவும் நானாவது இங்கே பக்கத்தில் தூக்கி போடுறேன், அவங்க உயரத்துலேருந்து தூக்கி போடுவாங்க. அப்போ இந்த Brownie வந்து ஷேக் ஆகி ஷேக் ஆகி கீழே விழுந்துடும். ஸோ வந்து அப்போ வந்து நம்மளுக்கு வந்து Brownie வந்து உடஞ்சிரும். ஸோ வந்து அந்த Brownie எப்படி பேக் பண்ணணும்னா, இது இப்போ எக்ஸாம்பிளுக்கு இது ஃபோன் கவர், ஃபோன் கவரில் பாதி வந்து Brownie இவ்வளோ பீஸாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து இந்த கிளிங் ரேப்பை இப்படி எடுத்து நல்லா நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடணும். க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா திருப்பி திருப்பி கட் பண்ணி நல்லா இப்படி ஒட்டிட்டிங்கனாலே அது அழகாக ஒட்டிக்கிறோம். இப்படி ஒட்டிடணும். ஓகே, இப்படி ஒட்டி கீழே வந்து கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா இது வந்து ஆடாது, அசையாது. என்ன கீழே தூக்கி போட்டாலும் அந்த Brownie வந்து உடையாது. ஸோ வந்து அதை வந்து நீங்கள் பத்திரமா பார்த்துக்கலாம். நம்மளுக்கு வந்து சேஃபாக போய் டெலிவரி ஆகுதுங்கிற ஒரு நம்பிக்கை வந்து இருக்கும். ஸோ வந்து இந்த கிளிங் ரேப் வந்து நீங்கள் மீட்ரு கணக்கில் நூற்றி ஐம்பது, நூற்றி அறுபது, இரநூறு, ஒரு மீட்ரு, ரெண்டு மீட்ரு அந்த மாதிரி இல்லை கம்மியாக கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ரேட்டு வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ வந்து இதுதான் ஃபுட் ரேப்பர். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து கார்பன் பாக்ஸுன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம வந்து டெலிவரிக்கு அனுப்புறதுக்கு ஈஸியான ஒரு பாக்ஸு. இது வந்து three ply, two ply, five ply, seven ply அந்த மாதிரிலாம் நிறைய சைஸில் இருக்குது. த்ரீ ப்ளே, டூ ப்ளே அப்படின்னா என்னென்னா, இந்த உள்ளே இருக்குல்ல அடுக்கு, இது வந்து இதோட திக்னஸ் மாறும். இது வந்து டூ ப்ளே, இது வந்து த்ரீ ப்ளே அப்படின்ட்டு. த்ரீ ப்ளேனா திக்னஸ் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்போ நம்ம வந்து டக்குன்னு உடைக்க முடியாது. ப்ளே வந்து அதிகமாக ஆக ஆக நம்மளுக்கு வந்து இதோட திக்னஸ் வந்து அதிகமாகிட்டே போகும். மேக்ஸிமம் நான் வந்து த்ரீ ப்ளே இல்லைன்னா ஃபைவ் ப்ளே வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. அது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எதுக்கு அப்படி நான் சொல்கிறேன்னா, அதிகமான ப்ளே இருக்கிறத வாங்கும்போது இப்படி கொரியர் ஆஃபீஸ்லேருந்து இப்படி தூக்கி போடும்போது டப்புன்னு உடையாமல் இருக்கும், நெளியாமல் இருக்கும், பாக்ஸ் வந்து சேஃபாக போகும். அதாவது ப்ளே அதிகரிக்கும் போது. இதுவே டூ ப்ளே த்ரீ ப்ளே அந்த மாதிரி வாங்குறீங்க அப்படின்னா கொரியர்லாம் அனுப்புனீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து உடஞ்சி நசுங்கி நஞ்சு நாராக போயிடும். ஸோ வந்து ஆனால் த்ரீ ப்ளேங்கிறது கொஞ்சம் காசு கம்மி, ஃபைவ் ப்ளேங்கிறது காசு கூட, செவன் ப்ளேங்கிறது வந்து அதை அதை விட காசு கூட. ஸோ இந்த இந்த மாதிரி தான் நம்மளுக்கு கொடுப்பாங்க. பாக்ஸ் பண்ணிலாம் கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி இவ்வளோ பெரிய பாக்ஸஸோ அந்த மாதிரி அடுக்கடுக்காக கொடுப்பாங்க. இதை வந்து நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம வந்து செலோ டேப் போட்டு இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்க வேண்டியதான். இது இங்கிட்ட ஒரு செலோ டேப் போட்டுட்டு நீங்கள் என்ன பாக்ஸ் உள்ளே வைக்கிறீங்களோ வச்சுட்டு அதுக்கப்புறமா இதையும் க்ளோஸ் பண்ணி நல்லா வந்து ஒரு கிளிங் ரேப் போட்டு நல்லா செலோ டேப் போட்டு கொடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக உடையாது. இது வந்து ஓரளவுக்கு திக்னஸாக தான் இருக்கும். இதை விட நீங்கள் வந்து திக்னஸ் ஆகணும்னா ஃபைவ் ப்ளே அல்லது ஃப செவன் ப்ளே அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. திக்னஸ் அதிகமாக அதிகமாக நம்மளுக்கு சேஃபாக இருக்கும். இது வந்து ஒரு பாக்ஸ் வந்து நம்மளுக்கு எயிட் டு நைன் ருபீஸ் வந்துச்சு. நான் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு முன்னாடி வாங்கும்போது ஒரு ஹண்ட்ரடு பாக்ஸும் என்னமோ வாங்கினேன். அதில் ஒரு பாக்ஸ் மட்டும்தான் இருக்குது. இப்போ இப்போ வந்து இந்த சைஸை மாற்றிட்டு நான் வேறு சைஸ் வாங்கிட்டேன். ஸோ அப்போ வாங்கும்போது நைன் ருபீஸோ நைன் பாயிண்ட் ஃபைவ் ருபீஸோ என்னமோ இருந்தது. இப்போ எவ்வளோன்னு தெரியல, நம்ம வந்து நேராக போய் பார்த்தா தான் தெரியும். இந்த மாதிரி ரா மெட்டீரியல் வாங்குறதுக்கு, அதாவது பேப்பர் ஐட்டங்கள் வாங்குறதுக்கு வந்து பாரிஸ் வந்து நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. பட் நம்ம பாரிஸ் அலைஞ்சு கிழஞ்சு வாங்குறதுக்கு லோ அந்த அலைச்சல் செலவு எல்லாத்தையும் போக மேக்ஸிமம் நம்ம வந்து baking raw material ஷாப்லேயே வாங்கிக்கலாம். இது எல்லாமே baking raw material ஷாப்லேயே கிடைக்கும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இது வந்து பிரிண்டடு பேப்பர். இது வந்து பிரிண்டட் பேப்பர்னால் இது வந்து எதுக்குன்னா ப்ளம் கேக்குக்கு, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி Brownie பாக்ஸஸில் வந்து கீழே அடியில் போடுறதுக்காகவும். ஏன்னா இது வந்து கீழே வந்து பேப்பர் மாதிரி தான் இருக்கும் Brownie பாக்ஸ் வந்து இதில். ஸோ வந்து இது மேலே வந்து அந்த ஃபுட் ரேப்பர் மாதிரி ஒரு தின்னான கவர் மாதிரி இருக்காது. ஸோ அதுக்கு மேலே வந்து நீங்கள் ப்ரௌனியை வைக்கும்போது ப்ரௌனியே பட்ரு போட்டு பண்ணுறது தான். ஸோ வந்து அது வந்து அந்த பட்ரு வந்து இந்த பேப்பர் ஃபுல்லாக ஊறிடும். இந்த பேப்பர் வந்து பட்டரை வந்து அப்படியே உறிஞ்சி எடுத்துக்கிறோம். அப்போம்போது நம்ம டெலிவரி பண்ணி அவங்க மறுநாள் சாப்பிட்றாங்க இல்லை த்ரீ டேஸ் கழிச்சு சாப்பிட்றாங்கன்னா அந்த மாய்ஸ்ட் வந்து நல்ல ஒரு பட்ரியாக இருக்கிற Brownie வந்து கொஞ்சம் ட்ரை ஆகும். அந்த அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி பிரிண்டட் பேப்பர் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி printed paper baking raw material ஷாப்லேயே இருக்குது. இதை வந்து நீங்கள் அழகாக ஒரு ஸ்கொயர் டைப்பில் கட் பண்ணிவிட்டு கீழே மட்டும் போட்டுட்டு அது மேலே வந்து ப்ரௌனியை வச்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் எந்த மாய்ஸ்ட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அளவுகளில் கொடுக்குறீங்களோ அதே அளவில் இருக்கும். இந்த ஷீட் வந்து ஃபைவ் ருபீஸ்லேருந்து டென் ருபீஸ்க்குள்ளே இருக்குது. அது வந்து ஒவ்வொரு குவாலிட்டியை பொறுத்து இருக்குது. இதே நேரத்தில் இதை ப்ளம் cake பேக் பண்ணுறதுக்கும், அதாவது இதை வந்து ப்ளம் cake நீங்கள் வந்து இந்த மாதிரி டின்னில் செய்கிறீங்க அப்படின்னா ஒரு ப்ளம் கேக்குக்கு ஒரு பாதி ஷீட் எடுத்து இந்த மாதிரி போ மாதிரி இப்படி ஒரு போ மாதிரி நம்ம செஞ்சு ஈஸியாக கொடுக்கலாம். அதே நேரத்தில் அட்ராக்டிவாக இருக்கும், நம்மளுக்கு பேக்கேஜிங் காசும் கம்மியாகும். இந்த மாதிரி ஒரு சில டிப்ஸ்லாம் இருக்குது. ஸோ வந்து நீங்கள் வந்து இந்த கிளாஸ் ஓரளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த கிளாஸே மேக் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக எது கிடைக்குமோ அந்த மெட்டீரியலையும் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். Brownie பாக்ஸஸ் இந்த மாதிரி வாங்குறதா இருந்தாலும் நீங்கள் வாங்கலாம். அப்படி இல்லை பிரிண்டடே இல்லாமல் கம்மியான ரேட்டில் வாங்குறதா இருந்தாலும் வாங்கலாம். அதே நேரத்தில் சேஃபாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பிவிசி பாக்ஸும் வாங்கலாம். ஸோ இன்ச்சு சென்டிமீட்ரு அப்படின்னு சொல்லிட்டுலாம் குழம்பவே தேவையில்லை. நார்மல் baking raw materials ஷாப்லேயே போய் கேட்டிங்க அப்படின்னாலே அவங்களே கொடுத்துருவாங்க. ஹாஃப் கேஜி பேக் பண்ணுற cake பாக்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாலே அவங்களே எடுத்து கொடுத்துருவாங்க, இந்தந்த வெரைட்டியில் இருக்குது அப்படின்ட்டு. இல்லை எனக்கு வந்து கஸ்டமர் வந்து த்ரீ கேஜி கேட்குறாங்க, த்ரீ கேஜி தாங்குற மாதிரி இந்த மாதிரி cake போர்டு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாலும் அவங்கள்ட்ட நீங்கள் கிளாரிட்டியாக கேட்டு கூட வாங்கிக்கலாம், இது த்ரீ கேஜி தாங்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஹம்பிளாக தான் மேக்ஸிமம் பதில் சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த வீடியோ என்னால் கொஞ்சம் போட முடியல. ஸோ இப்போ போட்டிருக்கேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you for all. இந்த மாதிரி ஒவ்வொரு டிப்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த கிளாஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஃப்ரீ baking கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க.